நீ எப்படா வந்த?
இப்பதான் வந்தேன்.
சரி, அந்த லூஸ் எங்க?
எந்த லூசு? யார் லூசு?
அதான் உன் பொண்டாட்டி.
என் பொண்டாட்டி உனக்கு லூசா? இதோ வண்டி விட்டு உள்ள வந்து வந்தவொடனே சொல்றேன், இது யார் லூசுன்னு தெரியும்.
இல்ல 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 இல்ல, நீங்க பேசாதீங்க ராஜ். இல்ல ராஜ், நீங்க பேசாதீங்க. நீங்களும் அவங்களோட சேர்ந்து கில்ல அடிச்சீங்க. சப்போர்ட் பண்ற மாதிரிலாம் பேசாதீங்க எதுவும். இல்ல இல்ல, நீங்க போன் வைங்களேன்.
டேய், ஏன் இவ்வளவு டென்ஷன் ஆவற?
சும்மா ஆபீஸ்ல இருக்கவங்க எல்லாம் என்ன பார்த்து குண்டா இருக்கேன் குண்டா இருக்கேன்றாங்க. நானே வேணும்டா வெயிட் போட்டேன், இறங்க மாட்டேங்குது. என்ன பண்றது? இப்ப சீக்கிரமா வெயிட் லாஸ் பண்ணணும். அதுக்கு ஏதாவது வழி இருந்தா சொல்லுங்க. அத்தை நீங்க சொல்லுங்க.
இப்ப என்ன உனக்கு வெயிட் லாஸ் பண்ண அவ்வளவுதானே? நான் நாளைக்கே உனக்கு ஒரு சைக்கிள் வாங்கி தரேன், ஈஸியா வெயிட் லாஸ் பண்ணலாம்.
நல்ல ஐடியாவா இருக்கே. எனக்கு சைக்கிள் வேணாம், ஒரு நல்ல ஸ்கூட்டியா வாங்கி கொடு. சீக்கிரமா அழைக்கணும்.
நியாயமா அந்த தண்ணி உன் மூஞ்சில துப்பி இருக்கணும்.